சனாதனத்திற்கு எதிராக திருமாவளவனின் சர்ச்சை பேச்சு, இதெல்லாம் ஒரு பேச்சா? கொந்தளிக்கும் மக்கள். கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் சனாதன ஒழிப்பு மாநாடு என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற திமுக இளைஞரணி செயலாளர் மற்றும் அமைச்சர் udhayanithistalin, இந்த மாநாட்டின் தலைப்பே மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. சனாதன எதிர்ப்பு மாநாடு என்று போடாமல் சனாதன ஒழிப்பு மாநாடு என்று நீங்கள் போட்டிருக்கிறீர்கள். சிலவற்றை நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு, காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நாம் எதிர்க்க கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படித்தான் இந்த சனாதனம். சனாதனத்தை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரணமாகும் என்று சர்ச்சைக்குரிய கருத்தை பேசினார். இவரது பேச்சு இந்தியா முழுவதும் உள்ள இந்துக்களை கொந்தளிக்க வைத்தது. பல இந்து மத ஆர்வலர்கள் உதயநிதிக்கு எதிராக கண்டன குரலை எழுப்பினார்கள். அது திமுக அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணிக்கு தேசிய அளவில் பின்னடைவை தந்தது. அதனால் இந்தியா கூட்டணிக்கு உள்ளே உதயநிதியின் பேச்சுக்கு எதிர்ப்பு கிளம்பியது. அப்போது இங்குள்ள உடன்பிறப்புகள் உதயநிதி இந்து மதத்தை குறிப்பிடவில்லை, இந்து மதத்தில் இருக்கும் சாதிய ஏற்ற தாழ்வுகளை தான் ஒழிக்க வேண்டும் என்று சொன்னார் என்று முட்டுக் கொடுத்தனர். ஆகையால் உதயநிதியின் சனாதனம் குறித்தான வெறுப்பு பேச்சு ஏற்கனவே விளைவுகளை ஏற்படுத்தி இருந்த நிலையில் அரசியல் மேடை பேச்சுகளில் சனாதனம் சனாதனம் என மூச்சுக்கு முன்னூறு தடவை முழங்கும் thirumavalavan சமீபத்தில் சனாதனத்தை எதிர்க்க ஆட்கள் திரட்டுவது போல் ஒரு பேச்சை பேசியுள்ளார். சமீபத்தில் கவிஞர் திரு காசி ஆனந்தன் அவர்களின் விலங்கை உடைத்து நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய திருமா, வெறும் இன உணர்வும் மொழி உணர்வும் தமிழ் தேசியமாகாது. தமிழ் தேசியத்தின் உண்மை பகை என்பது கண்டறிந்து அதற்கு எதிராக களமாடுவதுதான் தமிழ் தேசியத்தின் முதன்மையான தேவை. தமிழ் தேசியத்தின் எதிரி எது? தெலுங்கு தேசியமா, கன்னட தேசியமா, மலையாள தேசியமா, இந்திய தேசியமா? இந்திய தேசியம் என்பது மொழிவழி தேசியத்திற்கு எதிரானது. மொழிவழி தேசியத்திற்கு இந்திய தேசியம் எதிரானது. இந்திய தேசியம் ஒருபொழுதும் மொழிவழி தேசியத்தை ஏற்காது. அதேபோல் இந்து தேசியம் எனப்படும் மதவாத தேசியமும் மொழிவழி தேசியத்தை ஏற்காது. தமிழ் தேசியத்தின் எதிரி தெலுங்கு தேசியமாக எப்படி இருக்க முடியும்? அவர்கள் நம்மை ஆதிக்கம் செலுத்தி இருக்கலாம், நம்முடைய நிலத்தை பறித்திருக்கலாம், நம்மை ஆண்டு அடக்கி இருக்கலாம், அழித்திருக்கலாம், சிதைத்திருக்கலாம், நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கலாம். அவை வரலாறு உண்மையாக இருக்கலாம். ஆனால் தமிழ் தேசியத்தின் எதிரி தெலுங்கு தேசியமாக இருக்க முடியாது. சனாதன எதிர்ப்பில்தான் தமிழ் தேசியம் அடைந்திருக்கிறது என்று அரசியல் லாபத்தோடு பேசியுள்ளார். தமிழ் தேசிய சிந்தனை உடையவர்களை நீங்கள் சனாதனத்தை முதலில் எதிர்க்க வேண்டும், அதுதான் தமிழ் தேசியத்தின் சித்தாந்தம் என சொல்லுவது எந்த விதத்தில் தகும்? ஏற்கனவே தீவிர தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்கள் இந்திய தேசியத்திற்கு எதிரான மனப்பான்மையில் இருந்து வருகின்றனர். அவர்களிடம் சனாதனத்தையும் சேர்த்து எதிர்க்க வேண்டும் என thirumavalavan தூண்டுவது முற்றிலும் அவரது வெறுப்பு அரசியல் தனத்தை காட்டுகிறது. ஆந்திராவில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தல்களில் விசிக போட்டியிட்டது. அதனால் தெலுங்கு தேசியத்தை எதிர்க்கக்கூடாது என thirumavalavan பேசியிருப்பதை அவரது சுயநல அரசியலை காட்டுகிறது என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். தொடர்ந்து thirumavalavan பேசுகையில், ஈழம் வெல்ல வேண்டும் என்றால் இந்திய அரசின் துணையும் தேவைப்படுகிறது. சர்வதேச சமூகத்தின் ஆதரவும் தேவைப்படுகிறது. இன்று ஹமாஸ் இயக்கம் இஸ்ரேலை எதிர்த்து போராடுகிறது என்றால் அவர்கள் குழுவாக இருந்து போராட முடியாது. அவர்களுக்கு ஏதோ ஒரு ஏகோபத்திய அரசு துணை நிற்கிறது என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய உண்மை என்று பேசியுள்ளார். ஹமாஸ் ஒரு தீவிரவாத அமைப்பு என பல நாடுகள் முத்திரை குத்தியுள்ளது. எப்படி இவர் இந்த அமைப்பை நியாயப்படுத்துவது என்று பேசலாம் என பொதுமக்களும் thirumavalavan ஐ நோக்கி கேள்வி எழுப்பி வருகின்றனர்.